என்ன அழகு, என்ன அழகு! என் அன்னைக்கு இப்படி ஒரு அண்ணனா? இது வரைக்கும் எந்த ஆடவரையும் பார்த்ததுல அவர் பார்த்த உடனே ஜாட காட்டு வந்தேன் வருவார்.
கூட மேல கூட வச்சு கூடலூர் போற வழி கூட்டிக்கிட்டு நானு வரேன்.
ஒத்தையில நீயும் போன அது நியாயமா? இன்னும் நானு வர ஒரு வாரமா? நீ வாரேன்னு சொன்னாலே வாரேன்.
ஆதாரமா.
நீ வேணான்னு சொன்னாலே போறண்டி சேதாரமா. ஏய், என்னது கை காமிச்சா பார்த்துட்டே என்ன?
இப்ப அப்படி. ஏய், என்னடா? ஏய், என்ன அங்கங்க கை விடுற?
இருமா, எங்க வச்சுக்கிறேன்?
ஐயோ, ஏடா கூடமா பண்ற ஒண்ணு.
I love you.
நான் கொழுப்புல இருக்கிறேன், எனக்கு லவ் சொல்றான்.
I love you மா.
ஏய், நான் சேர்த்து சொல்றேன்.
1 4 3. உன்னை நான் காதலிக்கிறேன்.
இப்ப அப்படியே சனினா லவ் சொல்ற அளவுக்கு தைரியம் கிட்ட
சொல்றது இல்ல.
பூவரச,
உனக்கு.
அண்ணா அண்ணா, ஃப்ரிட்ஜில் வச்சாலும் வாடி போட வதங்கி போடனா இது வாட வாடாது, விதங்க விதங்காது.
என்னடா இந்த பூ இவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு? ஆமா, என்ன காரணம்?
இதுக்கு நான் டெய்லி சொட்டு நீர் பாசனம் விடுவேன். ஆமா, வாசனை கம கமாம.
ஏய், வா அப்படி. ஏன்டா வந்தீங்க? ஐயோ, அத நீ பார்த்துட்டியா?
ஆ ஆ
ஏய், கை நான் உனக்கு காட்டல, அவருடா.
வேறண்ணா
ஏய் அவரு, ஏ எல்லாம் அவரு. அட பாவி, எக்ஸ்கூஸ்டா.
ஆகுட்டுமா? இன்னும் ஆகட்டுமா?
கேரா வந்து எனக்கு என்ன? ஏய், என்ன அப்படி இடிப்பேன்?
இன்னும் ஆகட்டுமா? நீ தானே சொன்ன அவரு.
இதாவது கேரா நிக்கிறேன் நானு.
இல்லை, நீ தானே சொன்ன அவரு. நான் ஏமால் தப்பு இல்லை கேளு.
ஏய், இதாவது சொல்ற பாவி, அவருன்னு சொன்ன யார் தெரியுமா? மாமா.
இல்லை, யார் அவரா?
மாமா, எனக்கு மாமா.
சாமியா
நல்லாரா நல்லாரா.
10 ரூபா 50 ரூபா
ஏன்பா எதுக்கு வேணாப்பா, எனக்கு வேணாப்பா.
கையில் போடு, கல்லுக்கு வச்சு டீ சாப்பிடு, பாப்கார்ன் சாப்பிடுவேன், ஐஸ்கிரீம் சாப்பிடு.
வேணாம் வேணாம், எனக்கு எதுவுமே வேணாப்பா.
காலைல
ஏய் வேணாப்பா, ஏன்பா தொல்லை பண்ணி கொடுக்குற?
ஐயா வர வருமானத்தை வேணான்னு சொல்லாதீங்க ஐயா.
எனக்கு வேணாப்பா வருமானம்.
இளவரசர் புடுங்க ஐயா.
வேணாப்பா, எனக்கு தொல்லை பண்ணாதப்பா.
ஏன் ஏன் புடிங்கன்னா புடிச்சுக்கோ.
என்ன பேசுறான்?
சொல்றேன்.
எதுக்கு தான் கொடுக்கறது?
எப்படி ரூம் வாடகைலாம் உந்தா எந்த ஏசிலாம் இப்போ உள்ளே போட்டிருப்பீங்களா?
பாவியே,
பெட்டு வந்து நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கட்டும்.
என்ன சொல்றாவா?
எந்த மாமா லட்சமா சேர்த்துட்டாமா?
போலீஸ் ரைடு வந்தால் நீ தான் பார்த்துக்கணும். இப்போ எலெக்ஷன் டைம் வர போலீஸ் ரைடு வந்தால் நீ தான் பார்த்துக்கணும்.
போலீஸ் ரைடா
என்ன இசு விடக்கூடாது சரியா?
அப்படின்னா
மாமா நாங்கள் டாபூர் மாமா தான்.
சரிண்ணா, என் அன்னைக்கு அண்ணன், நான் மாமான முறையில சொன்ன பாவிய.
யார பார்த்து என்ன பார்த்தாடா டாபர்?
ஏய்,
ஏய் போலீஸ் ரைடு வந்தா நான் பாத்துக்கிறதா?
யாருக்கு கொடுக்குற?
ஏன் துட்டு கொடுங்க.
டேய் அது கொடுக்க முடியாது.
இந்த மோட்டர், என் மோட்டர் காயில் போச்சு.
10 ரூபாய் கொடுப்பேன், 50 ரூபாய் கொடுக்க முடியாதா?
என் மோட்டர் காயில் போச்சு.
போட்டோம்.
போச்சுங்க போச்சுங்க.
ஓட்டுடா 10 ரூபாய் கொடுத்துருவேன்.
ஏங்க கொடுங்கங்க.
இது 50 ரூபாய் ஆகுது, கொடுக்க மாட்டேன்டா.
இல்லை சரிப்பா, சரி கூடு பரவாயில்ல. ஏன் ப்ளீஸுங்க, மோட்டர் காயில் கட்டணுங்க.
எங்கிருந்து வாங்க?
மச்சான் தான் கட்டுவான் காயில்.
எங்கிருந்து வாங்க?
அவன் என் மாமா கிட்ட கடை வாங்கிட்டு வந்தாங்க.
அவரு காசு அது அப்படின்னா வாங்கி போ.
என் காசு
போடா போடா போடா.
போய் வரேன். டவுசர் திரு டவுசர் மாட்டின்னு போகிறேன்.
கேட்டதை மாடுறது எங்க வந்து போடா.
என்னங்க வணக்கங்க.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உங்க அம்மா மூஞ்சி பத்தி அடிக்குதா? ஒரு இளவரசர் வந்துக்கிறாரு, ஒரு மரியாதை. ஐயா வணக்கம், வாங்க சாப்பிடுங்க, டீ சாப்பிடுங்க, தண்ணி சாப்பிடுங்க அப்படி சொல்லணும்.
இப்படிதானே சொல்றேன்.
ஆடி சனிக்காவுத்துன்னு போற மாதிரி போய் போய்
என்னடா இது?
என்ன வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கங்க. எப்பொழுது என் நாட்டுல உங்களை பார்த்தனோ அப்பொழுதே உன்னிடத்துல ஒண்ணு சொல்லலாம்னு நினைக்கிறேங்க.
என்னதான் என்ன சொல்ல போற?
சொல்லிடுவேங்க.
என்னது வராது சொல்லு.
கோவம் வராது உனக்கு. நிஜமா சொல்லிடுவேன், பட்டுன்னு சொல்லிடுவேங்க.
சொல்லு. என்னதான் சொல்ல போற?
I love you.
ஐயோ,
பரலோகத்தில் இருக்கும் பரம பிதாவே, அறிந்தும் அறியாமல் தெரிந்தும் தெரியாமல் நாங்கள் செய்த பல குற்றங்களை பொறுத்து காத்து நிற்க வேண்டும்.
அட என்னடா
ஓம் சத்தியமான ஒண்ணு 18ஆம் படி மேல் வாழும் பிள்ளாளி வீரா வீரமணி கண்டா காட்சி ராமத்திற்காரர் அடிக்காலும் ஓம் மரியாதை சுதா ஐயனா இருப்ப சுவாமியே ஆமீன்.
போடா.
அல்லார் பர்கல்லா அல்லா
ஏய், என்னது அரைப்பறக்கிற அல்லவா?
ஐநோ சொல்லுவாங்க.
சபித்து விடுவேன் மாடுன்னு.
தோத்திர மாட்டாங்க.
அது வேற ஏடா மண்ணு போட்டியா இல்லையா? அது வேற கைட்டு கைட்டு வருது.
அது கொத்தி போயிடுச்சுங்க. அந்த நான்
போடா.
என்னடா ஆச்சு உனக்கு?
என்ன பண்றது? ஒன்றும் இல்லை, நீ கை தூக்கணும்னு ஏசி ஞாபகம் வந்துச்சு.
டேய், அவர் பார்த்து லவ் சொல்ற தைரியம் எனக்கு இல்லை, அதனால பார்த்து என்னங்க நிஜமா உங்களை நான் லவ் பண்றேங்க, நிஜமா உங்களை காதலிக்கிறேன்.
ஆஹா, என்ன என்னது
பட்
இந்த வார்த்தையை மீண்டும் ஒரு முறை சொல்லவே கூடாது. எனக்கு இதெல்லாம் பிடிக்காது.
ஏன் பட்டுன்னு சொல்றேன்?
எதுக்கு வர சொன்ன அது மட்டும் சொல்லு.
என் மனசுல நீங்க இருக்குன்னு எடுத்து சொல்றதான் வர சொன்னேன்.
அப்படியா?
ஆமாங்க.
இல்ல.
இல்லையா?
ஆமா, என்ன மறந்து விடு.
என்னங்க வெறுப்பு? என் நெஞ்சிலே நெருப்பு, நீ இல்லாத பௌர்ணமியும் ஒரு கருப்பு, அதுக்கு ஒரு சிரிப்பு தான் பொறுப்பு. மெய் உருகு மிருகத்தை நெய் ஊற்றி வளர்த்த பெண் ஒய்யார மேனிடா செங்காருமே கூட மேல்பாக கசக்கும், அடிபாக இனிக்கும். நான் இருக்கும் நடுபாகமும் நீ நினைத்தாலே இனிக்கும்.
ஐயோ,
உனக்காக நான் எப்படிலாம் வந்தேன் தெரியுமா?
எப்படி வந்த?
மலாரியில் மெல்ல நடந்து வந்தேன். ஒரு துளியானது என் மீது தாவி பட்டது. குனிந்து பார்த்தேன், அவர் தண்ணீர் இல்லை. உனக்காக நான் சிந்திய கண்ணீருங்க.
கண்ணீர்.
கண்ணா கார்மீக வண்ணா என் ஆனந்த கனியே பல வண்டாக வந்து ரசிப்பையா, பல ஆனந்த பாலை பசி எழுத்து பருகுவையா நாதா. ஏன் அங்கே நிக்கிறீங்க?
டேய், இதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
அருகே வாங்க.
என்ன மறந்து விடு. ஆளை விட்டா போதும்.
உங்களை அடையாள போக மாட்டேன், நில்லுங்க. நாளான தாமரை ரொம்ப நாளா
அனதாமரே
ரொம்ப நாளாக
<laughs>
ஆளான தாமரை
ரொம்ப நாளாக தூங்கலி சாமி மிதிச்ச நேற்று எழுதுக்கவில்லை. உங்க கவலை எப்ப புரியவில்லை. நான் தொட்டா என்ன சுத்தம் இல்லை, நீ கிட்ட வந்து முத்தம் ஒண்ணு.
வாங்கோ, ஆளான தாமரை
மாமி மனுஷார பார்த்து உங்க மோகம் ஏறும் தாகம் தீரும் புரிஞ்சுக்கிட்டேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
வா பட்டுங்களா.
மாமி மனுஷார பார்த்து உங்க மோகம் ஏறும் தாகம் தீரும் புரிஞ்சுக்கிட்டேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களை தள்ளி வச்ச எந்த நெஞ்ச தாங்காது.
தாங்காது.
ஆனா உங்களை தான் எண்ணி என்ன கண்ணு ரெண்டு தூங்காது. உங்க மார்பில சார் என்ன மண்ணில ஆள இல்ல
அப்புறம் என்ன ரோட்டு பார்த்த? இந்த பக்கம் தான் போகணுமா?
இல்ல எம்மா எம்மா உள்ள நான் என்ன சொல்ல, எம்மா எம்மா உள்ள நான் என்ன சொல்ல சொல்ல சொல்ல.
போனா ஒருத்தர் போகிறேன். இந்த
வாங்கோண்ணா ஆளான தாமரை வெகு நாளாக தூங்கணே.
அதுக்கப்புறம் ரோடு கிடையாதா?
நேத்து ரூபாக சீதா இப்ப 3 வாரம் 3 மாசம்
மேட்ட வழி இல்லை. அது விடு, அந்த ரோடு அதான் வெள்ளை புத்தரா.
நேத்து ரூபாக சீதா இப்ப 3 வாரம் 3 மாசம் குளிக்கலையா தலை குளிக்கலையா குத்திக்கிட்ட சத்தியத்தை விட்டு புட்டு வாங்கண்ணா.
இதுக்கு என்னடா வழி போகுமா? என்னடா?
அட புள்ள வர இல்லை என்ன வேண்டிக்கிட்டு வாங்கண்ணா. உங்க வேணான்னு ரோஷமா வேணான்னு கோபம் இங்கொன்னா இப்படிங்கொன்னா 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 எம்மா எம்மா உள்ள நான் என்ன சொல்ல, எம்மா எம்மா உள்ள நான் என்ன சொல்ல சொல்ல சொல்ல.
வாங்கோண்ணா ஆளான தாமரை வெகு நாளாக தூங்கணே.
ஏய், ஏன் கத்துற?
உனக்காக தான்.
எதுக்காக கத்துற?
நீங்க எனக்கு வேணும்.
நீ எவ்வளவு நேரம் ஆடி பாடினாலும் சரி, உன்னை ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
உங்களை மிஸ் பண்ண முடியல என்னால.
ஏன் தெரியுமா வருத்தப்படுற? நீ யாரு?
யாரு?
இந்நாட்டு மன்னர் மகள்.
இருக்கட்டுங்க.
நான் யாரு?
யாரு?
ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன்.
ஐயோ, என்ன சொல்லல கொள்ளாதீங்க.
ஆமா,
காதல் என்னங்க ஏழை பணக்காரர்.
இந்த செய்தி உன்னுடைய தந்தைக்கு தெரிந்தால் எனக்கு தானே ஆபத்து.
ஆபத்தா? உனக்காவது ஆபத்தாவது வருவதாவது நான் விடுவதாவது. எப்போதும் உன்னை விடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். உன்னை மிஸ் பண்ண விரும்பல.
அப்படியா?
எனக்கு கிஸ் பண்ணுங்க.
இருந்தாலும் இதற்கு முன்னதாக என் தங்கை திருமணம் சிறப்பா நடக்கணும்.
இவ்வளவுதானே?
அதன் பிறகு ஒன்னா பேசலாமே.
இவ்வளவுதானே?
ஆமா.
காத்துக்கிட்டு இருக்கேன். உன் தங்கச்சி திருமணம் நடக்கணும்னா என்னை முதல்ல லவ் பண்ணணும், என்னை காதலிக்கணும்.
ஐயோ,
இழுத்தாக்கா செய்யா உன் தங்கச்சி திருமணம் நடக்காது.
இல்லனா அடிப்பாவி.
டீலா நோ டீலா டீல விட்டுருவேன்.
ஏய், நான் இருப்பது என் தங்கச்சிக்காகத்தான். என் தங்கச்சி நல்லா இருக்கணும்.
அதுக்குதான் எனக்கு காதலிக்கணும்.
உனக்கு காதலிச்சா
என்னை காதலிச்சா தான் உன் தங்கச்சி திருமணம் நடக்கும்.
இல்லைன்னா நின்னுடும்.
ஆமாங்க, எங்க அம்மா பார்த்து சொல்லிடுவேன் போயிட்டு, அம்மா தாயே உனக்கு வரப்போற மருமகன் நல்ல இல்லை, நம்ம குடும்பத்தை பிரிக்க வரப்பா.
அடிப்பாவி. டேய், அதெல்லாம் சொல்லாத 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 சொல்லாத.
அப்படியே ரீல் ரீல் அப்படியே ரீல் விடுவேன். ரீல் நேச்சுரலா லவ் பண்ணணும்.
உனக்கு காதலிக்கணுமா? இதானே என் தங்கச்சிக்காக என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என் தங்கச்சி வாழ்க்கை சிறப்பா இருக்கணும்.
என்ன வேணாலும் செய். உன் தங்கச்சி நல்லா இருக்கிறதுக்காக நீங்க என்ன வேணாலும் செய்வீங்கன்னு எனக்கு தெரியும்.
உன் பேர் என்ன சொன்ன?
சங்கீதா சுந்தரி.
சங்கீத். என்ன பேரை மாத்தி மாத்தி சொல்றீங்க?
இல்லைங்க, நீங்க பேசுறீங்களா அதனால சொன்னுங்க.
ஜாதக பிரகாரம் சங்கீதாவா?
ஆ சுந்தரி என் பேரு.
சுந்தரியா?
ஆமா, சுக்கு வச்சிருவேன் உனக்கு.
சுந்தரி. எனக்கு ஆசை இருக்கு. ஏன் தெரியுமா? பணக்கார மகனி, அதனால தான் நான் வருத்தப்படுறேன்.
தெரியுமே, தெரியுங்க. உன் மனசுல ஆசை இருக்குன்னு அப்பொழுதே தெரிஞ்சுக்கொண்டேன்.
தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்னை பார்த்து ஒரு ஜாடைய பார்த்தீங்க பாத்தியா? அந்த கண்ணுல தான் வச்சிருக்கிறீங்க காமம்.
அப்படியா?
ஆம்பளைங்கள கண்ணுல என்ன வச்சுக்கிறீங்க? ஐயோ ஐயோ பார்வையில அப்படியே குத்துறீங்க அம்பு விட்ட மாதிரி.
கண்ணே
எனக்கு ஆசை
கண்ணே, என் கண்மணியே, அசைந்தாடும் நாணலே, வளைந்தாடும் தென்றலே, இந்த நேரம் உன்னை பார்த்தால் என் கண்களுக்கு நீ எப்படி காட்சியளிக்க தெரியுமா?
ஆஹா எப்படி அல்பி?
அன்பு குளத்திலே அளந்த மனப்பெறக்கூடிய பண்பு செய்யும் உன் இதயத்தை கவர்ந்து விட்டது.
நிஜமாவா?
இந்த சாம்ராஜ்யத்தை கட்டியாளன் சக்கரவர்த்தி திருமகன்.
நீங்கள் அல்லவா?
மறக்கத்தான் முடியுமா?
என்னாலே முடியல.
உன்னை மறந்து என்னால் இருக்கத்தான் முடியுமா? காணும் திருநாளில் ஒரு நாள்,
நிசப்பா நிசாசா மக நிசப்பா நிசாசா நிச ப ப ப ப பாடுமமா மக மக கம கமணி பகாரி சானி
காணும் திருநாளில் ஒரு நாள், கண்ணால் கதை பேசும்
மணநாள்
பார்த்து ரசிக்கின்ற பல நாள், பாடி மகிழும் இந்த திருநாள்.
காணும் திருநாளில் ஒரு நாள்.
பாவை கட்டான மேனி உன்னை பார்க்கும் உல்லாச தேனி.
பாவை கட்டான மேனி பார்க்கும் உல்லாசத்தேனி.
பாவை கட்டான மேனி உன்னை பார்க்கும் உல்லாச
தேனி
பார்த்து பார்த்து சகிக்காதோ, உள்ளத்தில் இடம் கிடைக்காதோ, ஆசை கொண்ட எந்த ராஜா, அன்பில் மலர்ந்த புது ரோஜா,
காணும் திருநாளில் ஒரு நாள்.
உனக்கும் எனக்கும் நல்ல பொருத்தம், உள்ளத்தில் ஏது வருத்தம்?
உனக்கும் எனக்கும் நல்ல பொருத்தம், உள்ளத்தில் எனக்கு வருத்தம்.
எனக்கு நல்ல பொருத்தம், உள்ளத்தில் ஏது வருத்தம்?
ஆசை கொண்ட எந்த ராஜா, அன்பில் மலர்ந்த புது ரோஜா, ஆசை கொண்ட எந்த ராஜா, அன்பில் மலர்ந்த புது ரோஜா.
காணும் திருநாளில் ஒரு நாள்.
ஐயா ஐயா, ஒரு பழப்பட்டை கொடுக்காங்க.
தலை பற்றடா.
தலைப்பட்டியா? பத்திரி குச்சி வர.